இதுதாங்க இன்னைக்கு தாய்லாந்து மற்றும் கம்போடியா எல்லை பகுதிகளுடைய நிலை. சரமாரியான ஏவுகணை தாக்குதல் மற்றும் வான் தாக்குதல் நடந்துக்கிட்டு இருக்கு. பொதுமக்கள் அச்சத்தில் பாதுகாப்பான இடங்களுக்கும் அரசாங்கம் அமைச்ச பங்கருக்கும் உயிரை காப்பாற்ற தஞ்சம் புகுந்திருக்காங்க. சரி, அப்படி என்னதான் பிரச்சனை? இதை பற்றி இன்னைக்கு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. டாங்ராக் மலைப்பகுதியில் இருக்க பிரியா விகார் கோயில் ரொம்பவும் அழகான ஒரு இடங்க. 10ஆம் நூற்றாண்டுலேயே கட்ட தொடங்கின இந்த சிவன் கோயில் அங்கோர் வாட்டை கட்டின இரண்டாம் சூரியவர்மன் காலத்தில் தான் கட்டி முடிச்சிருக்காங்க. இயற்கை எழிலோட டாங்ராக் மலைத்தொடரோட உச்சியில் கட்டப்பட்ட இந்த கோயில் ஒரு ஆன்மீக சின்னமாக மட்டும் இல்லாமல் அரச அதிகாரத்தின் அடையாளமாகவும் இருக்குங்க. கெமூர் ராஜ்யத்தோட வீழ்ச்சிக்கு அப்புறம் இந்த கோயிலை தாய்லாந்து மற்றும் கம்போடியா ரெண்டு நாடுகளுமே ஒரு பாரம்பரிய சின்னமாக பார்க்குறாங்க. இந்த பிரச்சனை இன்னைக்கு நேற்று தொடங்கினது இல்லைங்க, பல நூறு ஆண்டுகளாக நடந்து வர்ற ஒரு பிரச்சனை. தென்கிழக்கு ஆசியாவில் தாய்லாந்து மட்டும்தான் எந்த ஒரு ஐரோப்பிய நாடுகள்கிட்டையும் அடிமைப்படாத ஒரே நாடு. மாறா கம்போடியா பிரெஞ்சு வசம் இருந்தது. குறிப்பாக 1904ஆம் ஆண்டில் கம்போடியாவை அன்னைக்கு ஆட்சி செஞ்ச பிரெஞ்சு அரசாங்கமும் தாய்லாந்து சியாம் ராஜ்யமும் டாங்ராக் மலைப்பகுதியில் ஆங்கிலத்தில் வாட்டர் ஷெட் லைன்னு சொல்லப்படுற நீர்பிரிமேடு, அதாவது மழைக்காலத்தில் ரெண்டு நதிகளை பிரிக்கிற உயர்ந்த நிலப்பகுதியை எல்லைக்கோடாக வைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் சம்மதிச்சாங்க. இதன்படி பிரியா விகார் கோயில் இருக்கிற இடம் தாய்லாந்து எல்லை பகுதிக்குள்ளே தான் வந்துச்சு. ஆனால் இதில் இருந்து 3 ஆண்டுகளுக்கு அப்புறம் 1907 பிரெஞ்சு அரசாங்கம் வரைஞ்ச ஒரு வரைபடத்தில் பிரியா விகார் கோயிலை கம்போடியா பகுதியில் இருக்கிற மாதிரி வடிவமைச்சாங்க. இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் தொடக்கம். இன்னும் சொல்ல போனால் இயற்கையாகவே எளிதாக பிரியா விகார் கோயிலுக்கு தாய்லாந்தில் இருந்து தான் சுலபமாக போக முடியும். இருந்தும் பிரெஞ்சு அரசாங்கம் இந்த கோயிலை கம்போடியா எல்லை பகுதிக்குள்ளே குறிச்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.